ஆஹா.
இந்த மாமியாவுக்கு கையும் வராது, காலும் வராது, கையும் வராது.
ஐயா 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 ஐயா.
ஏங்க, அப்ப லட்டு அடிச்சா?
லட்டு வந்துச்சா?
லட்டு.
வா தம்பி, அப்புறம் ரெண்டு மாமியார் போயிடுவேன்.
போயிட்டு வாடி.
மாமியார் என்ன பண்ணும்?
என்ன பண்ண?
அடுப்பத்தை வைக்க, சோறாக்க, குழம்பு வைக்க, வடை சுட, ஊறுகாய் வைக்க, என்னென்ன பண்ணுமோ மருமகளும் எல்லாம் சௌரியமா செய்யும்.
ஆமா.
ஓ, நம்ம வராத மருமகன் வந்தால நாய் அடிக்கிறோம், கோழி அடிக்கிறோம்.
ஆமா
நாய் நாய் அடிக்கணுமா?
ஆமா, கோழி அடிக்கணுங்கிறது நியாயம்.
நாய் அடிச்சு சொல்லுவாங்க.
ஆ, வெடை கோழி அடிக்கிறோம்.
ஆ
நாயை எப்படி அடிப்போம்?
இல்ல, பொட்டை கோழி அடிக்கிறோம்.
ஆ ஆ
நான் சொல்றதை கேள்ற. மாமியாவுக்கு மருமக மேல ஏன் பாசம்?
என்ன என்ன பாசம்?
ஏன் பாசம் சொல்லு.
ஏன் தெரியுமா?
ஆ
மாமியார் கிட்ட மருமகன் ஏன் தெரியுமா பாசமா இருக்கிறாங்க?
ஆ ஆ
இங்க இருந்து ஒரு தூரம் போனாங்கன்னு வச்சுக்க, மருமகன் நம்மளை வண்டியில உட்கார வச்சு கொண்டுட்டு போவாங்க. அந்த பாசம்.
வச்சிருப்பாரு.
சபாஸ்.
நம்ம வீட்டு பொண்ணு அவங்க வீட்டுல வாயுது.
ஆமா.
நம்ம மருமகன் அப்படி இப்படி கவனிச்சோம்னா நம்ம மவளை அவர் அடிக்க மாட்டாரு, நம்ம மவளை திட்ட மாட்டாரு அப்படிங்கிற மவ மேல உள்ள பாசம் மருமகளை காட்டுவாங்க.
ஆஹா. ஆமா. ஆஹா. மருமகன்.
ஏன்னா அட மாமனாரை பார்க்கணும், மாமியாவை பார்க்கணும் அப்படின்னு சில பேர் நினைச்சு பார்ப்போம்.
ஆ. ஆமா. சரிதான்.
அதுக்காக தான் அவங்க மருமக மேல பாசமா இருக்குது.
பரவாயில்ல, பரவாயில்ல.
கைலாயம் போகணும், என் மாமனாரை பார்க்கணும், எங்க மாமியாவை பார்க்கணும்.
ஆமா. பார்க்கணும். பார்க்கணும்.
அவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்து வெகு நாள் ஆகி போச்சு, நான் கைலாயம் போறேன் அப்படிங்கிறார் பிரம்மதேவன்.
ஆமா. ஆமா. சரிதான்.
உடனே கலைவாணி சொல்லுது, மாமா எங்க போறீங்க?
ஆஹா. சுவாமி, கைலாயம் போறேன்டி.
கைலாயமா?
கைலாயம் போய் மாமியார் மாமனார் பார்க்க போறேன்.
ஐயோ, நீங்க போக வேண்டாம், எந்த நாளா போக வேண்டாம், எந்த நாளா பொல்லாத கனவு கண்டேன், பொல்லாத கனவு கண்டேன்.
என்னடி? பெண்ணே,
நீங்க கைலாயம் போறேன்னு சொல்றீங்க.
ஆமா.
ராத்திரி நான் எப்பேற்பட்ட கனவு கண்டேன் தெரியுமா?
என்ன ஐயா கனவு கண்ட?
ஐயோ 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 ஐயோ, அந்த வாழ மரம் சாய கண்டே நான் வந்து எந்த மரசி
ஏய், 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 என்னடி கனவு கண்ட? வந்து எந்த மாவரசி
வாழ மரம் சாய கண்டேன் வந்து எந்த மரசி.
வாழ
சுவாமி, வாழ மரம் குணையோடு சாயிர மாதிரி கனவு.
பெண்ணே பார். ஆ,
வாழ மரம்.
அது ஏண்டி வாழை மரம் கொலையோட சாய கனவு கண்டங்கிற?
ஆமா
ஏன்னா முருங்கை மரமோ வாழை மரமோ, வாழை மரம் காத்து அடிச்சாலே காத்து அடிச்சாலே காத்துல போய் சாயம்.
ஆமா. ஆஹா.
ஓ
அடி அதனால தோஷம் இல்லை, அவ எந்த பெண்ணா இல்ல. அடி அதனால தோஷம் இல்லை, அவ எந்த பெண்ணா இல்ல. அப்படியே பெண்ணே கலைவாணி, வாழ மரம் சாஞ்சிது போன வரல, இதெல்லாம் ஒரு கிழவா?
ஆமா.
இதுக்கோசரம் போகாத இருக்க முடியுமா?
ஐயோ, ஒரு தார் இருந்தா பத்து நாள் போட்டா நீங்க பத்து சீட் போட்டா நீட்டு இருக்கும், அது சார்ஜ் இருக்கும்.
ஆமா, ஆஹா, பரவாயில்ல பரவாயில்ல. நீ
மன்னவாய கண்டே, மன்னவாய கண்டே, என்னுடைய ஆண்டவரே, என்னுடைய ஆண்டவரே, சுவாமி,
ஓ
பெண்ணே
நம்ம மாதத்துல ஏற்றி வச்சவே விளக்கு
ஆமா.
விளக்கு
அது திடீர்னு அமைஞ்சு போச்சு.
பச்சா என்ன?
ஏண்டி மாடத்துல ஏற்றி வச்ச மணி விளக்கு நல்ல விளக்கு.
ஆமா.
அது பேர் என்ன?
ஆ, நல்ல விளக்கு, நல்ல விளக்கு.
நல்ல விளக்கு, நல்ல விளக்கு, நல்ல விளக்கு, நல்ல விளக்கு. நீ பாட்டு ஏற்றி வச்சிருவ.
ஆமா ஆமா.
மார்கழி மாசம் பிறந்துட்டாவே போதும், வீட்டுல அவங்க குளிக்கிறாங்களோ குளிக்கலையோ, கோலத்தை போட்டு விளக்கு ஏற்றி வச்சு பக்கத்து வீட்டுக்காரி ரெண்டு விளக்கு வச்சாலும் பக்கத்து வீட்டுக்காரி மூணு விளக்கு வைக்கிறாங்க.
ஆ ஓஹோ பச்சு. ஆமா ஆமா
அந்த மாதிரி விளக்கெல்லாம் நிறைய வச்சு சொல்றாங்க.
ஆமா.
காத்து எப்பேற்பட்ட காத்து அடிக்குது, மூளை காத்து சொல்லிட்டு அடிச்சா விளக்காது.
எப்பேற்பட்ட காத்தடிக்கிற
மாமிய மாமனாவை நீங்க பார்க்கவே வேண்டும்.
சரி ஏய் கல்யாணி, இப்ப நான் போகும்போது போகும்போது வாய மரம் சாஞ்சுது, விளக்கு அமைஞ்சு போச்சு,
ஆஹா சுவாமி, ஆமா, ஆமி வச்சு
அப்படி பச்சா.
முருங்கை மரம் ஒடிஞ்சிச்சு.
முடிச்சு வச்சு அவனை போற இடத்துல உனக்கு என்ன ஆகுமோ?
இப்படி கனவு கொண்டுக்கிற சரி, இந்த கனவு கண்டா எனக்கு என்ன ஆகும்?
என்னது சுவாமி, கட்டிய கணவனுக்கு என்ன ஆகுது கேக்குறீங்க?
இந்த மாதிரி கனவுலாம் கண்டா சாமியா
இந்த மாதிரி கணவன் தான் வந்தீங்கன்னா நீங்க போற இடத்துல சேர்த்து விடுவீங்க.
நீ செத்து சாமியா.
இவர் சேர்த்து விட்டாலும் ஒண்ணு இல்லை, எனக்கு பூ நினைக்கணும், என் பொட்டையும் நினைக்கணும், நான் குளிக்கிற
நினைக்கணும்.
சரி, மற்ற ஆம்பளை சாப்பிட்டு நீங்க ஆயில இந்த பூவுக்கும் பொட்டு வசனமா ஆயிட்டு இருக்கிறீங்க.
குளிக்க மஞ்சள் நினைக்கணும். நீ சாப்பிடுறதுனால அறிவில்லை, அதுதான் உனக்கு கஞ்சி ஊத்துற.
பெண்ணே, ஆடி நான் செத்தாலும் செத்து போறேன் கலைவாணி அவளே, அடி செல்வி இடையில் வாழண்டி
சுவாமி செத்து போறது
கலைவாணி அவளே, மங்கையடி இடையில் வாழண்டி.
இவன் செத்தாலும் பரவாயில்லை, உயிர் போனாலும் பரவாயில்லை, எடுத்த முடிவு பின்வாங்க கூடாது.
ஆமா பரவாயில்லை சுவாமி, எத்தனை சொல்லி காண மாட்டேங்கிறீங்க. போனாலே போற முடியுங்கிறீங்க. எம்மா பொங்க வருது, தீபாவளி எடுத்து வாங்க, எங்க அப்பா வீட்டு போகணும்னா அங்க என்ன வேலை, இப்ப என்ன தெரியாது போகணும்னு கேட்பீங்க. அது நீங்களே ஆசைப்பட்டு கேக்குறீங்க. மருமக புள்ள பேசுறத மாமியா வாழணும்னு சொல்லுவாங்களா?
ஆசைன்னு சொல்லுங்க.
சொல்லுவாங்களா? அந்த மாதிரி சுவாமி எங்க அப்பா வீட்டுல நீங்க போனீங்கன்னா அங்க ஆடு அனுப்புறோம், கோழி அனுப்புறோம், வடை சுடுவதும் நல்லதும் கெட்டதும் மருமகன் நிறைய பார்ப்பாங்க. சுவாமி பத்திரமா என்ன சொல்றீங்க?
ஏய், நான் என்ன சொல்றேன் தெரியுமா? நீ என்ன சொன்னாலும் சரிதான்.
ஆமா,
ஆடி அண்டம் இடிந்து எந்த மண்டம் விழுந்த போதும், அண்டம் இடிந்து எந்த மண்டம் விழுந்த போதும், அருமையான பவர் என்பது உறுதி. அருமையான பவர் என்பது உறுதி. பெண்ணே, இந்த அண்டமே இடிந்து என் மண்டமே இருந்தாலும் சரி, இன்னைக்கு கைலாயம் போறது நிறுத்தத்தில்லை.
சுவாமி இருந்தாலும் சரி சாமி போறது என்ன போறீங்க,
ஆமா, போறது போறது போறதான்.
போறது போறீங்க.
ஆமா,
சாமி போறதே போறீங்க. எங்க எங்க வட்டிக்கு விட்டு வச்சிருக்கீங்க? எங்க எங்க வட்டிக்கு போல விட்டு வச்சிருக்கீங்க? யார் யார்கிட்ட பணம் கொடுத்து வச்சிருக்கீங்க? நீங்க போறீங்க வருங்க வேணும்னா வந்து வேணுங்களா?
ஆமா. ஓ, நான் போறது போறதுன்னு சொல்றியா?
ஆமா, கொடுத்து வச்சிருக்கிற இந்த மூணு காசு தான் வச்சு.
எங்கெங்க வட்டி பணம் கொடுத்து வச்சீங்க? எங்க பணம் கொடுத்து வச்சீங்க? யார்கிட்ட வட்டி வாங்கல?
ஆமா,
யார்கிட்ட கொடுத்து வச்ச? எந்த பேங்க்ல எவ்வளவு பணம்?
என்ன?
மாமா இங்க பாருங்க, இவர் என்ன சுத்தமான புல்.
ஐயா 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 ஐயா, அப்படியே உனக்கு முட்டை முட்டை போட பயப்படாத.
பரவாயில்ல பரவாயில்ல, நீங்க பரவாயில்ல, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
அப்படி என்று முதலாளி போய் வச்சா டாடா
டாடா பாய் பாய். ஏய், அண்ணன் வாகனம்,
அண்ணா அண்ணா.
அன்ன வாகனம், அன்ன வாகனம் ஏறி.
அந்த பட்ச வாகனம்.
அப்படி சந்தோஷமாக ஓடி வா முருகா, ஓடி வா கந்தா, ஓடி வா முருகா.
ஓடி வா முருகா, நீ ஓடி வா கந்தா,
அப்படி யார் என்றால் கொண்டாட வருவாய் என்றால்
பத்திரமா போயிட்டாங்க.
நீ ஒன்றும் பயப்படாத அப்படி என்று அவர் கைலாயம் தம்பி தேடி வராரு, தேடி வராரு. அன்புள்ளே அந்த அந்த
தேடி வா, தேடி வா.
அப்படி சந்தோஷமாக கைலாயம் வரும்பொழுது வேகமா கைலாயத்து வர்றாரு.
ஆமா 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 ஆமா.
அங்க கைலாயத்து வந்தா தம்பி மாமனார் இல்ல, மாமியார் மட்டும்தான் தனியா இருக்குது.
ஏங்க ஏன் மாமியார் மாமனார் எங்க விட்டாரு?
மாமனார் படியாள கூட்டாரு,
ஓ, படியால விட்டாரா?
ஓ, படியளக்க போறான்.
ஆ
மாமனாரு படியளக்க போகிறார்.
மாமனார் படியாள கூட்டாரு,
ஆமா.
ஆஹா
மாமியார் மட்டும்தான் தனியா இருக்குது.
ஓ,
ஒரு இடைய வரும்போது அந்த அம்மா பாக்குறாங்க.
ஆமா
ஆமா ஆஹா
அந்த அம்மா கண்ணுக்காக அவங்க வீட்டுக்காரர் வர மாதிரியே தெரியுது.
ஆமா. ஓ, நம்ம வீட்டுக்காரர் படியளக்க போறாரு.
ஆமா
ஏன்னா பிரம்மதேவனுக்கு அஞ்சு முகம்,
ஆ, ஓ,
ஐந்து முகம்.
சிவபெருமான் ஒரு ஒரு நேரம் அஞ்சு முகத்தை காட்சி கொடுப்பார்.
ஓஹோ.
ஆமா.
அப்ப இந்த ரெண்டையும் பார்த்தாலா
ஆ
ஓஹோ,
ஓ நம்ம வீட்டுக்காரர் படியாந்து தான் வராரு அப்ப நினைச்சு, அதாவது தெய்வ பெண்களை என்ன பண்ணணும்னா
வராரு. ஆமா. என்ன பழக்கம்?
ஆஹா
கணவன் வெளியே போட்டு வந்தாங்கன்னா அவங்க காலில் தண்ணி ஊற்றி
ஆமா. ஓகே.
ஆமா.
பூவை போட்டு கும்பிட்டு தான் உள்ள கும்பிடுவாங்க.
ஆமா. ஓ,
பாதப்பணிகளை செய்து கூப்பிட்டு உள்ள கூப்பிட்டு வருவாங்க.
அதுக்கு பேர் தான் பாத பூஜை.
பாத பூஜை.
ஆஹ் இந்த அம்மா பாக்குறா தம்பி, ஓ நம்ம வீட்டுக்காரர் படி வைக்க போனாரு, போனால்தான் வராரு அப்படி என்று நினைந்து சரியாக மூர்த்தி போறாமல் பிரம்மதேவன் கிட்ட வந்த உடனே அவர் காலில் பூவை போட்டு தண்ணீரை ஊற்றி அவர் சுத்தியோ அம்மா வந்தார்.
ஆஹா ஆமா ஆமாம். சரிதானே? கிட்ட வந்த உடனே ஆஹா
பிரம்மதேவன் காலில் வீந்து கும்பிடுறா.
ஆமா.
அவன் பாக்குறான் பிரம்மதேவன், என்னடா வம்பா போச்சு, நம்ம மாமியா நம்ம காலில் வீந்து கும்பிடல.
அடடா அடடா. ஆமா.
வேண்டா, மாமியா காலில் மருமகன் வீந்து கும்பிடலாமா?
ஆ. ஆ, கும்பிடக்கூடாது கும்பிடக்கூடாது.
இல்ல மருமகன் காலில் மாமியா வீந்து கும்பிடலாம்.
ஆமா. ஆமா.
நீ என்ன அப்படி தவறு செய்த அப்படின்னு கேட்டாங்க.
ஆமா. ஆஹா.
அப்பதான் இந்த அம்மா நிமிந்து பார்க்கிறா.
ஆஹா.
நிமிந்து பார்த்தா பிரம்மதேவனா இருக்கிறது.
ஆமா.
பார்த்தா உடனே அடே பிரம்மா, அவன் என்ன விடுவேன் என்று எண்ணி இருக்காதே, அவன் என்ன விடுவேன் என்று எண்ணி இருக்காதே.
ஆஹா. ஆ.
பிரம்மனே, அட பிரம்மனே, பிரம்மனே, அட பிரம்மனே, ஏ பிரம்மா, உட்காருமா உட்காருமா, ஏன் ஏன் போறீங்க?
பேசாதீங்க.
மரியாதை இல்லாத கௌரவம் இல்லாத இருந்தியே, உனக்கு ஐந்து தலை இருந்தாலும் உன்னை கும்பிட்டேன்.
ஆமா. கும்பிட்டேன்.
மட்டும்தான் எங்க வீட்டுக்காரரு, வந்து எங்க வீட்டுக்காரரு, உன் அஞ்சு தலையில ஒரு தலையை நான் வெட்ட சொல்லல, நான் பார்வதி அல்ல.
ஆ.
அந்த அம்மா ஒரே போடு, உன் அஞ்சு தலையில ஒரு தலையை வெட்டுறதே சரி அப்படிங்கிறா.
ஆமா. ஆமா.
பார்த்தா பிரம்மதேவன், ஐயோ இது என்னடா ரொம்ப போச்சு.
ஆமா. என்னடா இது? ஆ.
நான் உட்காரே சொல்ற கதையை பார்த்தா இந்த பிரம்மதேவன்
பேசாத. ஆமா. பகவான்.
அப்படியே நம்ம பொண்டாட்டி போகாதன்னா அவன் பொண்டாட்டி பேச்ச மீறி வந்த பத்தியா தம்பி ரொம்ப பழமொழி சொன்னான்.
ஆமா. ஆமா. என்னது?
குடும்பம் ஒரு கோயிலுக்கு போனான், அங்க ரெண்டு குடும்பம் ஜீவன் ஆடிதான்.
ஆமா. ஆமா. ஆமா.
குருதேவன் சரி நம்ம வந்த போல நம்ம தலையை வெட்டணும்மா, சரி நம்ம வந்து தப்பா போய் வீட்டுக்கு போறான்.
ஆ. ஆமா. ஆஹா.
அவன் வயது தலையை வெட்டினா வெட்டி போற வீட்டுக்கு போறான் தம்பி.
பகவான். ஆமா.
இந்த அம்மா ஆண்டார கோபப்படுகிறா. அவன் ஆண்டார கோபம் அம்மாவுக்கு கோபம் பெரும் பறக்குது.
என்னது? பறக்கிறது.
கோபத்திலே வந்து சக்தி.
ஆமா.
அப்பதான் சிவபெருமான் படி அளந்துட்டு கலைக்கு போய் வீட்டுக்கு வராரு.
ஆமா. ஆமா.
ஒரு ஆம்பளை காட்டு கடைக்கு போய் வேலை செஞ்சு வந்தா பொண்டாட்டி என்ன பண்ணும்?
ஆமா. ஆ, வாங்க. ஒரு பொண்டாட்டி வாங்க, உட்காருங்க, தண்ணி சாப்பிடுங்க, சாப்பிடுங்க, தண்ணி சாப்பிடுங்க, வாங்க உட்காருங்க.
வாங்க உட்காருங்க, தண்ணி குடிங்க, சாப்பிடுங்க. வீடு வரா, படி அளந்து வீடு வரா. அந்த கர்த்தன் சிவபெருமான், கர்த்தன் சிவபெருமான். ஹரி ராம ராம ஜெய ராம ஜெய ராம ஜெய. சிவபெருமான் படி அளந்து வராரு.
ஆமா.
இந்த அம்மா கோபமா இருக்குது, வாங்க போங்கன்னு எதுவுமே கேட்கல.
ஆமா.
இவரே கூப்பிடுறாரு, ஏ சக்தி
ஆஹா. சுவாமி
வாடி, அடி முகமாறி என்ன சக்தியாலே பெண்ணே, சக்தியாலே.
என்ன தம்பியாரே, தம்பியாரே.
ஏ பெண்ணே, உன் முகம் வாடி இருக்கிறது.
சுவாமி. ஆமாம்.
பார்த்தா சும்மா அருமையா இருக்கும் உன் முகம்.
ஆ,
ஆனா இன்னைக்கு கோபமா வாடி போயிருக்கிறியே, இங்க என்ன நடந்தது?
ஆமா சுவாமி, என்னவென்று என் குறையை நான் சொல்லுவேன்?
ஆ, ஏன்னா உன் பேச்ச கேட்கணும், நீ என்கிட்ட கூட போட மாட்ட.
ஆமாங்க ஆமாங்க.
நீதான் கோபக்காரி. அதோடு இல்லடா, இந்த அம்மாவுக்கு ஒரு பேரு வாயாடி பெருமுனக்கு அம்மா தாயே, வாயாடி பெருமுனக்கு தாயனுக்கு.
ஆஹா, என்ன பேரு?
நீ இப்பயே போன அந்த பெருமதேவன் தாயை வெட்ட பயப்படாத அப்படின்னு சிவபெருமான் எடுத்தாரு கத்திய.
வெற்றி சுவாமி, பயப்பட மாட்டேங்க. ஆமா, சரிதான்.
கத்தி எடுத்துக்கொண்டு அந்த பெருமானை தேடி வர்றாரு.